People's Eye நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியா இருக்கு. சி ஃபேக்டர் அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய இந்த கருத்து கணிப்புல அடுத்ததாக இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார் அப்படிங்கிற முடிவுகள் வெளியா இருக்கு. அதன் பிரகாரம் தமிழ்நாட்டோட
தமிழ்நாட்டு
யார் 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 என்னப்பா என்ன
யாரை கேட்டீங்க? யாரை கேட்டீங்க? யாரை கேட்டீங்க? அடுத்த தமிழோட
யாருப்பா என்னப்பா உங்களுக்கு
நீங்க யாரை கேட்டீங்க?
யார கேட்கணும்? யார் நாங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கு யார் யார் கேட்கணும்?
யார் உங்களுக்கு சொன்னது? இந்த அதிகாரம் யார் கொடுத்தது?
தம்பி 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 இரு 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 இரு
இந்த அதிகாரம் யார் கொடுத்தது உங்களுக்கு?
யாரை கேட்டீங்க நீங்க முதல்ல?
இரு இரு தம்பி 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 ஒரு நிமிஷம் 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 ஒரு நிமிஷம்.
சரி சரி சொல்லு. ஏய் யோ யார் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார்?
என்ன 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 பிரச்சனை என்ன பிரச்சனை?
இல்ல தமிழ்நாடு தமிழ்நாட்டோட முதலமைச்சர்.
இருப்பா இருப்பா இருப்பா. கேமராமேன் ஆஃப் பண்ணு, கேமராமேன் ஆஃப் பண்ணு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
யோ கேமரா அப்பனா சாவடிச்சிருவேன். இரு, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார்?
என்ன என்ன பிரச்சனை?
சரி, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார்?
ஏன் இது இருப்பா வலிக்குதுப்பா. சரி அடி சார்.
யாரை கேட்டு இந்த கருத்து கணிப்பு இது போதும்.
இருப்பா, போதுமா போதுமா, தயவு செஞ்சு அந்த கட்டையெல்லாம் கை வை. என்ன வேணும் உனக்கு?
சரி சொல்லு
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? இரு வா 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 அப்படி வா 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 சொல்லு.
சொல்லு.
என்ன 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 வேணும்?
யாருக்கிட்ட போய் நீ கருத்து கணிப்பு கேட்ட?
நாங்கள் ஒரு 3000 பேர்கிட்ட விசாரிச்சோம்.
3000 பேர் கிட்ட என் ஊருக்கு வந்தியா?
என்ன ஊர் வந்த?
அதுக்கே
எந்த ஊர்ல கேட்க?
இல்லை, நான் தான் பேசின்னு இருக்கேன்ல, நான் தான் பேசின்னு இருக்கேன்ல.
டாஸ்மாக்
இரு இல்லை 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 வேணாம். உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க.
யாரை கேட்டு நீ கருத்து கணிப்பு நடத்துன?
யாரை கேட்கணும்?
எங்களை கேட்கணும்.
எப்பா நாங்க நடத்தலப்பா, அது ஒரு கம்பெனிக்காரன் நடத்துறான்ப்பா.
யார் நடத்துந்த? கம்பெனிக்காரன் நடத்துறானா? அந்த கம்பெனிக்காரன் ஆள் எடுக்கிறான்ல, அப்போ வந்து சொல்ல சொல்லு. என்கிட்ட சொல்லாம எப்படி நீ கம்பெனிக்காரன் நடத்தலாம்?
அப்பா அது வந்து ரேண்டமா ஒரு 3000 பேர்
ஆ, இந்த ரேண்டம் கூண்டம்லாம் எங்களுக்கு வேணாம். என் ஊருக்கு வந்தியா?
இல்லையா?
ஆ, என்னய்யா?
வரல. சரி, ஒரு ஒரு ஊர்லயும் 2 டாஸ்மாக் இருக்குது.
ம் ம் டாஸ்மார்க் போய் யாருன்னா கருத்து கணிப்பு எடுப்பாங்களா?
அங்க போய் நின்னீங்களா? அங்க கேட்டீங்களா? எங்க ஓட்டு போறது முக்காவாசி அவங்க, ஓட்டு போறது அவங்க தான்.
அவங்க தான்.
இது முதல்ல வரட்டும், ஒன்றும் பிரச்சனை.
என்ன என்ன ஓட்டு போறது அவங்க தான். அவங்க கிட்ட கேட்காம எங்க போய் கேட்டுட்டு நீங்க என்ன என்ன பண்றீங்க?
ஏன் அவன் கம்பெனிக்கு
யோ மரியாதையா டிவி ஒச்சிருவேன், கீச்சிருவேன். யோ யாரு கேட்டு?
என்னடா இவன்
சரி இரு இரு, யார் கேட்டு என் ஊருக்கு வந்தியா? என் ஊர்ல 2000 பேர் இருக்கிறான். 2000 பேர்ல ஒருத்தன் கூட அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். நீ யாரு கேட்டு வந்த? யாரு கேட்டு வந்த? இங்க வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, வரும்.
இவர இங்க பாரு தம்பி, எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ, பேசி தீக்கிற அளவுக்குலாம் இடம் இல்லை. வெளில போ, வெளில போ.
இருடா, நான் பேசிக்கிறேன்ல, இதுக்கப்புறம் போலீஸ் தான் ஃபோன் பண்ணுவேன் நான்.
ஆ பண்ணு, போலீஸ் பண்ணு,
பண்ணுங்க
ஏய்
போலீஸ் பண்ணு,
பண்ணுங்க
உங்களை அமைதியா இருங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சொல்லு.
பண்ணு, பண்ணு, போலீஸ் பண்ணு.
என்ன என்ன வேணும்?
பண்ணுங்க. சரி,
யாரை கேட்டு நீங்க இந்த கருத்து கணிப்புன்ற ஒன்று எடுத்து வந்தீங்க?
அது ஒரு கம்பெனிப்பா, சி ஃபேக்டர்னு ஒரு கம்பெனி, அவங்க எடுத்து கொடுத்தாங்க.
ஆ ஆ, இப்படி வா, ஓடிட போற, இப்படி வா.
நாங்கள் வந்து மக்களுக்கு சொல்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ
எங்களை போட்டு நீங்க அடிச்சா என்ன பிரயோஜனம்?
ஆ ஆ
அந்த கம்பெனிக்காரன் நீங்க அடிக்கணும்.
ஆ
கம்பெனிக்காரன் எங்கிறான்ல எனக்கு தெரியாது. நீ தானே வீடியோ எடுத்துங்கிற, நானே எடுத்துங்கிறேன்.
சரி, நான்
நானா டிவி இந்த பேர் டிவி வச்சு நானே எடுத்துங்கிறேன். ஒச்சிருவேன் அந்த டிவியை, நான் ஒச்சிருவேன் அந்த டிவியை.
நான் சொல்றது சரி.
பா.
100 நாள் வேலை திட்டத்துல இது வரைக்கும் 3 மாசமா காசு போடல.
சரி,
என் பொண்டாட்டிக்கு 4000 ரூபாய் காசு வரல, இன்னும் வரல
ஐயோ
ஏன் இதை நீங்க
வரல.
முந்தனத்து உன் பொண்டாட்டி ஒன்று அடிச்சதுல எதுக்கு?
முதலமைச்சரை பார்த்து கேட்கணையா?
யோ யோ முந்தனத்து
நீங்க முதலமைச்சரை பார்த்து கேட்கணும்.
அது ஏன் இங்க கேக்குற?
அதை நடத்துங்க கருத்து கணிப்பு, அதை வச்சு நடத்துங்க.
என்ன சேனல்ல வந்து அதை வச்சு கேட்கணுமா? சரி, இப்போ
அதை கேளுங்க.
யோ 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 இரு இரு,
உன் பொண்டாட்டி கணிப்பு உன் பொண்டாட்டி கேட்கணும்.
ஆமா
முந்தநேத்து எதுக்கு அவன் பொண்டாட்டி ஒன்று வச்சுதே?
எப்பா, டாஸ்மாக் கடைக்கு போனோம்பா, 5 ரூபா அதிகமாக கொடுத்தாலும் கொடுத்துட்டான்.
ஆ
அவங்க வந்து கரெக்டாக காசு கொடுத்தாங்க எனக்கு.
ஆ ஆ கடைக்கு மளிகை கடைக்கு போய் வான்னு காசு கொடுத்து அமிச்சாங்களா?
என்ன? ஆமா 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 கொடுத்தாச்சாங்க.
சரி விடு விடு, நீ வா நீ வா.
ஏன்னா அது வந்து
சரி ஓகே. அதில் ஸ்டாலின் பேர் இருக்குது, அதாவது இந்த நாள் முதலமைச்சர்னு சொல்லியிருக்க பொம்மை முதலமைச்சர் பேர் இருக்குது. ரெண்டாவதாக புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு நடிகர், அவரோட பேர் இருக்குது. மூணாவதாக யாருன்னே தெரில, யார் இது? மூணாவது ஏதோ ஒரு பேர் போட்டீங்களா, யார் அது?
பா, அவர் முன்னாள் முதலமைச்சர்ப்பா.
யாரு?
யார்? எடப்பாடி பழனிசாமியா?
ஆமா,
சரி ஓகே. நாலாவதாக ஒருத்தர் போட்டீங்களா, யார் அந்த ஆடு?
அண்ணாமலை.
அண்ணாமலைலாம் காசு கொடுத்தானா உனக்கு? அண்ணாமலை காசு கொடுத்தானா?
யோ அப்போ யோ முதல்ல முதலமைச்சர் பேரை சொல்லிக்கிறான்.
யோ
சரி, இதுல இந்த சீமான் அன்புமணி சார்லாம் எங்க லிஸ்ட்லயே வரல, எங்க அவங்களாம்?
அந்த
சரி
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன்.
யோ போய் பிபி மாத்திரை எத்தனா, எனக்கு வேத்து ஊத்துது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் உண்மையை சொல்லிடுறேன்.
ம்
இந்த நிறுவனம் வந்து எங்களுக்கு காசு கொடுப்பாங்க, அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
எவ்வளோ கொடுத்தாங்க? எங்களுக்கு கட்டிங் கொடு.
கட்டிங் வேணா கேட்டு தொலைங்க.
கொடுத்தா நாங்க போறோம்.
அதை முன்னாடியே கேட்க வேண்டியதானே.
அதை விட்டுட்டு ஏன் அடிதடியில இறங்குறீங்க?
நாங்கள் அதுக்கு தான் சொன்னேன் அப்போவே அந்த அடையாளத்தை எத்தனை வாயா அப்படின்னு சொன்னேன்.
நாம இல்ல,
ஆளுங்கட்சின்ற அடையாளத்தை எத்தனை வாயா, போனோன்னா காசு கொடுத்துருவாங்கன்னு சொன்னேன். கேட்குறியா?
நம்ம போனாலுமே பேச தேவையில்ல, முதல்ல
தம்பி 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 தம்பி,
ஆ
அடிப்போம் அப்படின்னு.
இது நீ அடிக்காம கேட்டு நாங்க கொடுத்துருப்போமே.
என்ன என்ன
அடிக்க எங்களுக்கு அடிச்சிருக்கோம்ல, இப்போ நாங்களுக்கு வெறி அடங்கியிருக்கு. சரி சொல்லு,
அடிக்காம கேட்டா நீங்க தான் போ வெளியே அப்படின்னு இருப்பீங்களே.
அப்போ உங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆவறதுல பிரச்சனை கிடையாது.
எங்களுக்கு கட்டிங் கொடுங்க.
எங்க வரணும்?
கட்டிங் கொடுத்துட்டு பேசு அப்புறம்.
ஓ, நீங்க அந்த டீமா?
இவனுங்க அண்மைய
ஆமாம், என்ன சிரிக்கிற என்ன சிரிக்கிற என்ன சிரிக்கிற?
அத
ஐயோ அதெல்லாம் முடியா, நீங்க வா உள்ள வா. எதை வச்சு அந்த ஆள் முதலமைச்சரை நீ கணிச்சிங்க?
மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க.
எந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க? என் மக்கள் ஓட்டு போட்டாங்களா? என் ஊர் மக்கள் உங்க வீட்டில் ஓட்டு போட்டாங்களா? உங்க அப்பா அம்மா ஓட்டு போட்டாங்களா?
இல்லையா? வரலையே, வரலையே அந்த பக்கம்.
உங்க அப்பா அம்மா ஓட்டு போட்டாங்களா? அதெல்லாம் கேட்காம எப்படி நீ அங்கே போட்ட? எங்கேயா போட்ட? அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி கேட்டியா?
5000 ஓட்டு என்கிட்ட, ஒருத்தர்கிட்ட கூட கேட்கல.
ஆ கேட்கல. ஆ கேளு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வச்சு பாலியல் வழக்கு நடந்துச்சு, அங்கே போய் கேட்டியா?
இல்ல
வேங்கை வயலில் போய் கேட்டியா? நீட் தேர்வு எழுத போகிறாங்கல்ல மாணவர்கள், அவங்க வாசலில் போய் கேட்டியா?
இல்ல,
ஏன் அதெல்லாம் கேட்க துப்பு இல்லை, திராணி இல்லாத உனக்கு ஏன் இங்கே டிவி முன்னாடி போட்டு நான் மறுபடியும் முதலமைச்சர் தான் வருவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கேன்? எந்த தைரியத்தில் நீ போடுற? காசு கொடுத்தா என்ன பண்ணுறியா?
நீயும் கூட நான் பண்றேன்.
நீ கூட என்ன பண்ணுறனா? நீங்கள் ஓ ரெட் லைட்டா நீங்கள்?
இல்ல இல்ல, எங்ககிட்ட இல்ல.
ஏ நம்மளாண்ட இல்லை, அசிங்கம் பத்தாதியா?
இங்க பாரியா, இங்க வா இங்க வா.
சேனல் ஒண்ணு வச்சு நடத்திக்கின்னு இதே வேலையை தான் இருக்கிறீங்களா?
ஏ இல்ல தம்பி, உனக்கு எவ்வளவு சம்பளம்?
எனக்கு 20.
20 20 அதில் பாதி கொடு.
20,000. 20,000 யார் ஒப்பனா கொடுப்பான்?
என் அப்பனா
இந்த டிவி இருக்கே 1.5 லட்சம் ரூபாய்.
இந்த டிவியா?
ஆமா, எவன் வாங்கி கொடுப்பான்? இந்த கேமரா
ஐயோ கம்மியா சொல்றியா? 3 லட்ச ரூபாயா?
யோ
எவ்வளவு பெரிய டிவி?
ஏய் இன்கம் டாக்ஸ் ரைடு வந்துரு போகுது.
அது
அமைதியார் அமைதியார். 1.5 லட்சம்.
சரி, இப்போ இதெல்லாம் உனக்கு திமுக கவர்மெண்ட் குத்துது அப்படிதானே?
இந்த கேமராமேனுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறீங்க? No no no, this is package.
நான் அப்புறம் எப்படி நீ எப்படி பேக்கேஜ்? என்ன என்ன பட்வைசர் பீர் கொடுத்தாங்களா?
Package. இப்போ நீங்க வந்து இப்போ சீமான் நீங்க சீமான் பேருக்கு இல்லைன்னீங்கள, எங்களுக்கு ஒரு பேக்கேஜ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்க பண்ணுவோம்.
பட்வைசர் பீர் கொடுத்தாங்களா? ஆமா. அன்புமணி பேர் எங்க போச்சு?
அவரும் பேக்கேஜ் கொடுத்தா பண்ணுவோம்.
பண்ணுவோம்
அவர்கிட்ட தான் பேக்கேஜே இல்லையே.
எல்லாரும் பேக்கேஜ் கொடுங்க, கொடுத்தா
கொடுங்க.
சரி ஓகே, அதை விடு.
நாங்க பண்ணுவோம்.
இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் காசு கொடுத்தாருன்னு போட்டீங்க.
ஆமா, அவரும் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது ஒரு அனில் குஞ்சு பேர் போட்டுக்கிறீங்களா, யார் அது?
பிரசாந்த் கிஷோர் காசு கொடுத்துருக்காங்க.
ஓ, அப்போ பிரசாந்த் கிஷோர் டிவி தான் இந்த நிறுவனம்.
ஆமா, பேக்கேஜ் பேக்கேஜ்.
பேக்கேஜ் எல்லாம் பேக்கேஜ்.
இப்போ வந்து நாங்க வந்து அவர் ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
அடுத்து இன்னும் ஒரு 6 மாசத்துல முதல் இடத்துக்கு கொண்டு வந்துருவோம்.
ஓ, இப்படி போதா ஃபார்முலா?
பேக்கேஜ். நீங்க ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
அப்போ காசு மட்டும்தான் முக்கியம்.
ஆமா, இப்ப இந்த சி ஃபேக்டர் தான் நடத்துச்சு.
சி ஃபேக்டரா?
ஆமா, அதுக்கு மீனிங் என்னன்னு கேளுங்க.
ஆ.
எத்தனை கோடி கொடுப்பீங்க?
ஓ, சின்றது குரோஸ், கோடி.
க்ரோர்ஸ். அதை எத்தனை கோடி கொடுப்பீங்க? அத்தனை கோடி கொடுத்தீங்கன்னா நாங்க ரிசல்ட்டையே மாத்துவோம்.
எத்தனை கோடி கொடுப்போம்? நாங்க தெரு கோடி போனா கூட பிச்சை எடுத்தா கூட 10 பைசா தர மாட்டான். நாங்க ஒரு அன்னாடங்காட்சி, எவனோ சொல்றான்னு நாங்க வந்து அடிக்க வந்தோம். எங்க கிட்ட அந்த சீலா இல்ல ராஜா.
இல்ல இல்ல, வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போங்க.
சரி ஓகே, அவன் சொல்லி அமிச்சதை நான் கேட்கறேன். அவன் சொல்லி அமிச்சதை நான் கேட்காம போகக்கூடாது. அப்புறம் அவன் எனக்கு பேமெண்ட் தர மாட்டான், அதை நான் சொல்லிட்டேன்.
சரி சொல்லு, கேளு.
சரி, ரெண்டாவதா போட்டிருக்கேன். அது எப்படி பிரசாந்த் கிஷோர் சொன்னார் போட்டாயா?
அதுக்கும் பேக்கேஜ் இருக்கு.
அதுக்கும் பேக்கேஜ். சரி, இவருக்கு தான் ஏதோ குடிகாரர்கள் குடிமகன்கள் ஓட்டு போடுறாங்க.
ஆமா.
ஓகே, முதலமைச்சர். ரெண்டாவது குஞ்சி குழந்தை அதெல்லாம் ஓட்டு போடுமா? அதெல்லாம் தான் அவங்களுக்கு ரசிகரா இருக்கு, அவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்களா?
அவர் வந்து பேக்கேஜ் ஆல்ரெடி பேசி முடிச்சு,
ஏன் சும்மா பேக்கேஜ் பேக்கேஜ் அதையா?
என்னத்த பேசுறீங்க? என்னத்த பேசுறீங்க நீங்க?
பேக்கேஜ் ஆல்ரெடி பேக்கேஜ் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பேசுறீங்க?
பணம் வந்துருச்சுன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு பேசி முடிச்சு.
முதல்ல டீல் பேசிக்கலாம். இங்க பாருங்க, நீங்க எத்தனை சி கொடுக்குறீங்க?
ஐயோ, எனக்கு பிபி இருக்குதியா, நான் சுகர் மாத்திரை போட மாட்டேயா?
நீங்க எத்தனை சி கொடுக்குறீங்க தம்பி? நீங்க எத்தனை சி கொடுக்குறீங்க? நீங்க எத்தனை சி கொடுக்குறீங்க?
என்னால ஒரே சி தான் கொடுக்க முடியும்.
சி கொடுத்தா இங்க நில்லுங்க, இல்ல சி வெளியே போங்க.
ம். வெளியே போங்க.